ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வள்ளி பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். இந்த வாரம் கதையோட தலைப்பு எது உண்மை துறவரம். ஒரு நாள் ஒரு சாமியார், அவர் பேர் பட்டினத்தார், அவர் ஒரு ஊருக்கு போகிறதுக்காண்டி அப்படியே வெளியில் வந்துக்கிட்டே இருந்தார். வரைக்கெல்லாம் அவர் கொஞ்சம் களைப்பு, ரொம்ப டயர்டாகிட்டார். அப்போ கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு போவோம் அப்படின்ட்டு பார்த்தா, சரி மேலே கண்ட காட்டு பக்கமெல்லாம் படுக்க வேணாம், கொஞ்சம் ஒரு வயல் வெளியை பார்த்து கொஞ்சம் வெட்ட வெளியில் படுப்போம், அப்போ எதுவும் மிருகங்கள் வந்தால் தெரியும் அப்படின்னு ஒரு வயலில் போய் படுக்க போனாங்க. அப்போ தலைக்கு கொஞ்சம் உயரம் இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு ஒரு வரப்புல தலையை வச்சு படுத்தாராம். அவர் படுத்தவர் கொஞ்சம் லேசாக கண்ணை அசந்துட்டார். அந்த வழியாக என்ன செஞ்சாங்க, அந்த ஊரில் இருந்து ரெண்டு லேடிஸ் வந்து பொம்பளைகளுக்கு குடத்தை கொண்டுக்கிட்டு தண்ணி எடுக்க அப்படியே வந்தாங்க. அவர் படுத்திருக்க பக்கமாக தண்ணி எடுக்க வந்ததில் ஒரு லேடி சொல்லிச்சான், இங்கே பாடுறா சாமியார், சாமியாருக்கு தலைக்கு சுகம் கேட்குது, வரப்புல தலை வச்சு படுத்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிச்சான். சொல்லிட்டு அது பாட்டுக்கு போயிடுச்சு. அது போனதுக்கு பிறகு இது அறத்தூக்கத்தில் இருந்தவருக்கு காதில் விழுந்துருச்சு. ஆமாம், நம்ம சாமியார் இந்த சுகமெல்லாம் தேவையில்லைல்ல, அப்படிலாம் எடுத்தாக்க நல்லா இல்லைல்ல அப்படின்ட்டு வரப்புல இருந்த தலையை எடுத்துட்டு தரையில் நீட்டி நிமிந்து படுத்திருந்தாராம். இவங்க போனவங்க குடத்துல தண்ணியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. வரக்கில இன்னொரு லேடி சொல்லிச்சான், இங்கே வர்றா சாமியார, இவர் என்ன சாமியார், நம்ம சொன்னதை கேட்டுட்டு வரப்புல வச்சிருந்த தலையை எடுத்துட்டு இப்போ கீழே நீட்டி நிமிந்து படுத்திருக்காரு, இவரா உண்மையான சாமியார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. இவர் எந்திரிச்சு, இவர் கொஞ்சம் முழிச்சு இருந்தவர் எந்திரிச்சு உட்கார்ந்தான். உட்காந்து, அம்மா நீங்கள் சொன்னது சரிதான், உண்மையான சாமியார் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நான் செஞ்சது தப்பு தான், என் கண்ணை திறந்து விட்டுட்டீங்க, இனிமேல் எப்படி நடந்து கொள்ளணும்னு எனக்கு தெரியுமா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அவர் வழியை பார்த்து போனாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அம்மா அப்பா சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கணும். அவங்க வந்து நமக்கு நல்லதை தான் சொல்லுவாங்க. நம்ம நல்லதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடந்தோம்னா நம்ம எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு அது பிரயோஜனமாகவும் இருக்கும். அம்மா அப்பா கெட்டதுன்னு சொல்லி தர மாட்டாங்க, நமக்கு நல்லதே. அதை போல் நம்ம நடந்தோம்னா நம்ம ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு கதையோட பார்க்கலாம். பாய்.